3 திருமணங்கள் செய்த ஒரு மனிதர் மரணித்து விடுகின்றார். அந்த மனிதரின் மூன்றாவது மனைவிக்கு தனது கணவனுடைய மரணம் பற்றி ஒரு வருடத்தின் பின்னரே தெரிய வருகின்றது. இந்த நிலையில் அந்த பெண் இத்தா இருக்க வேண்டுமா என்பது அடுத்து தொடுக்கப்பட்டுள்ள கேள்வியாகும். கணவன் மரணித்து விட்டால் 4 மாதங்கள் 10 நாட்கள் இத்தா இருக்க வேண்டும் என்பது அல்லாஹுடைய பொதுவான கட்டளையாகும். இத்தா என்பது ஒரு பெண் திருமணம் முடிக்காமல், திருமண பேச்சுக்களிலே ஈடுபடாமல், தன்னை அலங்கரிக்காமல் இருப்பதுதான் இத்தா என்பதாகும். இந்த இத்தாவிற்கு பல நோக்கங்கள் இருப்பதை குர்ஆன் சுன்னாவிலிருந்து நாம் அறிய முடிகின்றது. முக்கிய ஒரு நோக்கம் அந்த பெண் வயிற்றிலே கருவை சுமக்கின்றாளா இல்லையா என்பது ஒரு முக்கிய நோக்கமாக இருந்தாலும் இது மட்டும்தான் இத்தா இருப்பதன் நோக்கம் கிடையாது. கணவன் மனைவி உறவு என்பது ஆடைக்கும் மனித உடலுக்கும் இடையிலான உறவு போன்றது என்பதை அல் குர்ஆன் கூறுகின்றது. எப்படியோ திருமணம் முடித்த ஒரு பெண் தனது கணவன் மரணித்து விட்டால் அவள் 4 மாதங்கள் 10 நாட்கள் இத்தா இருக்க வேண்டும். வயிற்றிலே குழந்தையை சுமந்திருந்தாலே தவிர. வயிற்றிலே குழந்தை இருக்கும் என்றால் எப்போது அதனை பெற்றெடுக்கின்றாலோ அத்தோடு இத்தா முடிவடைந்து விடுகின்றது. இது தவிர பொதுவாக திருமணம் முடித்த ஒரு பெண் தனது கணவனுக்கு 4 திருமணங்கள் முடிப்பது அனுமதிக்கப்பட்டுள்ளது. அவர் ஒரே பெண்ணை திருமணம் முடித்து ஒரு மனைவியோடு வாழுகின்றவராக இருந்தாலும் சரி, 4 வரைக்குமான 4 திருமணங்கள் செய்திருந்தாலும் சரி, இதன் காரணமாக அவருடைய மனைவியரின் இத்தாவிலே எந்த மாற்றமும் ஏற்பட மாட்டாது. திருமணம் முடித்த ஒரு பெண் தனது கணவன் மரணித்து விட்டார் என்ற செய்தி கிடைக்கும் என்றால் கண்டிப்பாக நாம் மேலே சொன்னவாறு வயிற்றிலே குழந்தை இல்லை என்றால் 4 மாதம் 10 நாட்கள் அவள் இத்தா இருக்க வேண்டும். குழந்தை இருக்கும் என்றிருந்தால் அதனை பெற்றெடுக்கும் வரை அவள் இத்தா இருக்க வேண்டும். மிக நீண்ட காலம் அவள் பிரிந்திருந்தாலும் கூட இவ்வாறு பல நோக்கங்களின் அடிப்படையில் ஒரு மனைவி மரணித்த கணவனுக்காக இத்தா இருப்பதை குர்ஆன் சுன்னாவிலே நாம் பார்க்கலாம். எனவே 3 திருமணங்கள் முடித்த ஒரு கணவனுக்கு மனைவியாக இருந்த ஒரு பெண் ஒரு வருடம் அல்லது எப்போது கணவன் மரணித்தார் என்ற செய்தி கிடைக்கின்றதோ அந்த நாளிலிருந்து அவள் இத்தாவை ஆரம்பிக்க வேண்டும். இத்தா என்பது திருமணம் முடிக்காமல் இருப்பது, திருமண பேச்சுக்கள், திருமணத்திற்காக அழகுபடுத்துவது, இது போன்ற விடயங்களை தவிர்ப்பதுதான் இத்தா. எனவே அந்த பெண் 4 மாதங்கள் 10 நாட்கள் இத்தா இருக்க வேண்டும். வயிற்றிலே குழந்தை இருக்கின்றதென்றால் நீண்ட காலம் பிரிந்திருந்த காரணத்தினால் அவ்வாறு இருப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. அதே நேரத்தில் அந்த பெண் மாதவிடாய் நின்றுவிட்ட பெண்ணாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அல்லது சிறிய பெண்ணை திருமணம் முடித்திருந்தால், மாதவிடாய் ஏற்படாத பெண்ணை திருமணம் முடித்திருந்தால், இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் அவள் 3 மாதம் இத்தா இருக்க வேண்டும் என்று குர்ஆன் கூறுகின்றது. ஒட்டுமொத்தத்தில் நீண்ட காலம் கணவனை விட்டு பிரிந்திருந்தார் என்ற காரணத்தினால் திருமணம் முடித்த ஒரு பெண் அவளது கணவன் மரணிக்கின்ற போது இத்தா இருப்பது அவசியமில்லை என்ற எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. வெறுமனே குழந்தை இருக்கின்றதா என்பதை அறிவதற்கு மட்டும் உரியதல்ல இந்த இத்தா என்பது. கணவன் மனைவி உறவு என்பது ஏனைய உறவுகளை விட நெருக்கமான முக்கிய ஒரு உறவாகவும் காணப்படுகின்றது. அதே நேரம் திருமணம், தலாக் போன்ற விடயங்கள் மக்களால் அறியப்பட்ட ஒரு விடயமாக இருக்க வேண்டும் என்பதையும் இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. திருமணத்திற்கு எப்படி சாட்சிகள் அவசியமோ அதே போன்று கணவன் மனைவியாக வாழ்ந்தவர்கள் திருமண உறவை முறித்துக் கொள்வதென்றால் அதற்கும் 2 சாட்சியங்களை வைத்துக் கொள்ளுமாறு அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான். இவை ரகசியமாக நடக்கின்ற விடயங்கள் அல்ல. மக்களுக்கு அறிய வேண்டிய, அதாவது ஒரு ஆண் பெண்ணுக்கு இடையிலான தொடர்பு அல்லாஹ் சொன்ன முறையில் இருக்கின்றதா இல்லையா என்ற விடயம் இது பரவலாக அறியப்பட வேண்டிய விடயம். இந்த வகையிலும் திருமணம் முடித்த ஒரு பெண் கணவனை விட்டு நீங்குவது என்றால் கண்டிப்பாக இத்தா இருப்பதன் மூலம் அது பகிரங்கப்படுத்தப்பட வேண்டும். எனவே 3 திருமணம் முடித்த கணவனுக்கு மனைவியாக இருந்த ஒரு பெண் தனது கணவன் மரணித்த செய்தி எப்போது கிடைத்தாலோ கணவனை விட்டு தான் பிரிந்து விட்டதை வெளிப்படுத்துகின்ற அந்த இத்தா என்பது அந்த பெண் மீது கட்டாயமானதாகும். எப்போது கணவன் மரணித்த செய்தி கிடைக்கின்றதோ அந்த நாள் முதல் அவள் இத்தா இருக்க வேண்டும்.